ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதாயின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சூரிய தசா புதன் புத்தி நடந்தால் ஒரு ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் நடக்கும் அப்படின்னா, இரண்டும் சூரியனும் புதனும் அப்படின்னா இது உள்வட்ட கிரகங்களில் வருது. சூரியன் எங்கே இருக்காரோ கூடவே புதன் இருப்பார். இல்லை ஒரு வீடு முன்னாடி இருப்பார், இல்லை ஒரு வீடு பின்னாடி இருப்பார், அல்லது கூடவே சேர்ந்து இருக்கலாம். அதாவது பாகை கலையின் அடிப்படையிலே தான் சூரியனோடு புதன் இருப்பார். புதனுக்கு அஸ்தங்கதம் இருந்தாலும் அதை அஸ்தங்கதமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றால் அஸ்தங்கதம் ஆனாலும் புதன் பகவான் ஜாதகனுக்கு சுப பலன்களையே தருவார். அது எந்த ஜாதகமானாலும் சரி. அப்போ சூரியனில் புதன் புத்தி 10 மாதங்கள் 6 நாட்கள் வருகிறது. இதிலே உறவினர்களின் மூலமாக, மனைவியின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் அதிகமாக இந்த காலகட்டத்திலே வரக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகிறது. அதாவது உடல் கோளாறுகள், அதாவது நோய்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஜாதகனுக்கு வைத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே விரயங்கள், செலவுகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டங்கள் இதுவாகும். அதே போல தந்தைக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தந்தையினால் இவருக்கு பொருளாதாரம் என்ற விஷயத்திலே விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த தசாபுத்தி காலகட்டத்திலே அந்த ஜாதகனுக்கு வரும். பொதுவாக சொல்லணும்னா குடும்ப சூழ்நிலையிலே, ஏன்னா தகப்பன், தாய், மனைவி எல்லாம் குடும்பத்தில் இருப்பாங்க இல்லையா? அப்போது இந்த சூரிய தசா புதன் புத்தி நடக்கும் காலங்களிலே ஒருவருக்கு பொருளாதாரம் விஷயத்திலும் நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் விரயங்கள் அதிகமாக ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ஏன்னா தகப்பனும் இந்த காலகட்டத்தில் சொன்ன பேச்சு கேட்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் புதனோடு 2, 9, 11 ஆகிய இடங்களில் அந்த இடத்திற்கான கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது மிகுந்த செல்வங்கள் வரக்கூடியதாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பொருளாதாரம் அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே உண்டு. அதே போல் புதன் பகவான் 1, 5, 9, அதே போல் 1, 4, 7, 10 இந்த இடங்களிலே சேர்ந்திருந்தாலும் பார்வைகள் பெற்றாலும் சுப கிரகங்கள் தொடர்பு பெற்றாலும் அந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகனுக்கு நல்ல பலன்களே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல 6, 8, 12ஆம் வீடுகளில் தொடர்பு பெற்றாலும் அவர்களின் சாரங்களில் அந்த புதன் பகவான் நின்றாலும் அந்த காலகட்டத்திலே ஜாதகனுக்கு ஆரம்பத்தில் தொடக்கத்தில் நல்ல பலன்களை அந்த ஜாதகன் எதிர்பார்க்கலாம். நடுவில் ஒரு சில நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு நோய்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக இருக்கும் பொருளாதாரத்தில் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஜாதகனுக்கு ஏற்படும். ஒரு சில ஜாதகங்கள் இடம் விட்டு இடம் பெயர்வதாக, குடிய இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்வதாக கூட ஒரு சில ஜாதகங்களுக்கு இருக்கும். இப்படி சூரிய தசா புதன் புத்தியில மேற்கூறிய விஷயங்கள் நடக்கும். எச்சரிக்கை அவசியம். வணக்கம்.